இன்னைக்கு பார்க்க போற வீடியோவை பத்தி சொல்லணும்னா, அதாவது வாண்டடா ஆப்பு எங்க இருக்குன்னு தேடி போய் அண்ணனே உட்கார்ந்த தருணங்கள் தான். அதாவது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் Thirumavalavan அவர்களை, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்களை விமர்சனம் செய்வது மட்டும்தான் என்னுடைய வேலை. அது எதுவா இருந்தாலும் சரி, அது ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக அண்ணன் திருமா அவர்கள் பேசினால் ரொம்ப வேகமாக ஓடியாந்து நான் முட்டு கொடுப்பேன், ஆர் எஸ் எஸ்க்கு, திருமாவை எதிர்த்து விமர்சனம் செய்வேன் அப்படி என்று ஒரு முடிவோடு பேசிக் கொண்டிருப்பவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அவரு ஒரு இடத்துல கூப்புல உட்கார வச்சுட்டாப்ல தம்பி ஐயப்பன். அந்த வீடியோ முதல்ல பாருங்க.
காஞ்சி மகா பெரியவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும் பொழுது ஈரோட்டு Periyar இருந்துட்டு போடணும்.
ம் காஞ்சி
காஞ்சி மகா பெரியவர்னு இங்க ஒருத்தர் இருக்கும் பொழுது
காஞ்சி மகா பெரியவர் இந்த மாதிரி வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணே சார்.
தீண்டாமை கடைபிடிக்கல அவங்க மகா பெரியவர்.
யாரு? சரி, கடைபிடிச்சப்ப என்ன?
Periyar தமிழை வந்து இப்படி காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டாருன்னு கோவப்படுறவங்க, சங்கராச்சாரியார் வந்து தமிழை நீச பாஷை அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் கோவப்படுறாங்க?
வாங்க போயிட்டு வருமா, வாங்க போய் நீதி கேட்டு வருவோம்.
அவங்க தமிழ் பேச மாட்டாங்க சார், தமிழ் பேசினா அவங்களுக்கு தீட்டு.
சரி, ம் நாங்கள் தான் கேட்கணுமா அதை?
அதை ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
நீங்கள் கேளுங்க.
நான் எல்லா இன்டர்வியூலும் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
இல்லை கேளு. கோமணம் கட்டி விட்டதே Periyar தான் சொல்கிறான். ஒரு ரெண்டு பேர் ஜட்ஜா வந்து நாங்கள் போட்ட பிச்சைன்றான். எங்கள் அப்பா படிக்க வச்சிருப்பாரா? அவங்க அப்பா யார் படிக்க வச்சது? அவங்க அப்பா யார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் வந்து பச்சையப்பன் கல்லூரியிலே முதல் ஆதி திராவிட மாணவர் வந்து சேர்க்கப்படுறாரு. அதுக்கு முன்னாடி ஆதி திராவிட மாணவர் பச்சையப்பன் கல்லூரியிலே இல்லை.
சரி
அதே மாதிரி முதல் பெண் வந்து இன்ஜினியரிங் முடிக்கிறாங்க இந்தியாவில, முதல் பெண் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு.
சரி
அதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லவே இல்லை. அப்படி எல்லாத்தையுமே கடந்து தான் வந்து நம்ம வந்து மேல வந்திருக்கோம் அப்படின்னும் போது, அப்ப யாரால கல்வி மறுக்கப்பட்டதோ அவர்களை பேசுறதை விட்டுட்டு யாரால கொடுத்தாங்களோ அவங்களே பேசுறது வந்து அது ஒருதலை பட்சமா.
ஆ.
இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பெரிய புத்தக அறிவோ சமூக அறிவோ எதுவுமே இல்லைன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா பெரியாரை எதிர்க்கும் போது, பெரியாரை பற்றி அவதூறு பரப்பும் போது, பெரியாருக்கு எதிராக வதந்திகளை பரப்பும் போது தனியாக போன அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் அவரை வந்து கேள்வி கேட்கணும், அந்த பார்ப்பன கூட்டத்தை கேள்வி கேட்க கூடாதா அப்படின்னு கேட்கும் போது மட்டும் ஏன் நீங்களாம் வரமாட்டீங்களா, நான் மட்டும் தான் போகணுமா அப்படின்னு இப்போ அண்ணன் இப்படி கேட்கிறாரு. என்ன பயமான? நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, நாங்கெல்லாம் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பேட்டிகள்ல சொல்லுவீங்க. என்னென்ன பயம் உங்களுக்கு? அண்ணன் திருமா அவர்களையே எதிர்த்து பேசுறீங்க, கருத்துக்களை பதிவு செய்யறீங்க, அது உங்கள் ஜனநாயக உரிமை. இந்த பாப்பா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கர மடத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு என்னென்ன உங்களுக்கு பிரச்சனை? உம் புரட்சியாளர் அம்பேத்கரை தான் நீங்க முன்னிறுத்துறீங்க, ரைட், ஓகே. அண்ணன் திருமா உங்களுக்கு வேணாம், ரைட். எல்லாருக்கும் திருமாவை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது வாய்ப்பு இல்லை. இப்ப நான் இருக்கிற இயக்கம் வேற, ஆனால் எனக்கு அண்ணன் திருமாவை பிடிக்கும், இது ஒரு டைப். ஆனா உங்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை பிடிக்கும்ல, ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் உங்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை பிடிக்கும், அவர் கொள்கையை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க பேட்டி கொடுத்ததை பார்த்தா நீங்க எந்த ஒரு புத்தகமும் படித்த போல எனக்கு தெரியல. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில ஒரு கேள்வி, ஏன்னா அம்பேத்கர் அவர்கள் எதிர்த்து போராடியது யாரை? இந்து மதம் என்கிற ஒற்றை பெயரை வைத்துக் கொண்டு இந்த பார்ப்பன கூட்டம் ஆடுகிற ஆட்டத்தை உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும் என்று போராடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதாவது சூத்திரன், அதாவது சூத்திரன்னு சொன்னா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து, கல்வி அறிவே அவனுக்கு இருக்கக்கூடாது, படிக்க கூடாதுன்னு சொன்னது இந்த பார்ப்பன பணியா கும்பல். அதை எதிர்த்து படித்து மெத்த படித்து அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று கெத்தா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
இப்ப சில பேர் கேட்பாங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினாரான். உங்களுக்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன். அந்த கமிட்டி என்ன, அந்த கமிட்டியில எத்தனை பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் கைட்டிட்டு வெளியே போனாங்க, கடைசியாக அதை எப்படி யார் எடுத்து போய் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வந்து பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ணது, அது தனியா சொல்றேன். உங்களுக்கு இதுல அந்த மொத்த வரலாறையும் சேர்த்தா வீடியோ பெருசா போயிடும். இப்போ புரட்சியாளர் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஏன் இந்த பார்ப்பன கும்பலுக்கு ஊதுகிறார் ஊதுகுழலாக அப்படி என்பதற்கு ஒரே காரணம் தான், அண்ணன் திருமாவை எதிர்க்கிறார். அண்ணன் திருமாவின் வளர்ச்சியை அவர் ஒரு தனி மனிதனாக பொறாமைப்படுகிறார், அவ்வளவுதான். ஏன்னா இவரெல்லாம் அண்ணன் திருமாவோடு இருந்தவர்கள். அண்ணன் திருமா அவர்கள் முதல்ல இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து ஒரு சாதிய அமைப்பு கட்டமைப்பு அப்படி என்கிற ஒரு போக்கில் தான் அதை ஆரம்பிக்குது. ஏன்னா ஒடுக்கப்பட்ட தன்னை வந்து சாதியிலும் கீழாக நினைக்கிற இந்த சமூகத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும், அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும், அப்போதுதான் விடுதலை கிடைக்கும் அப்படி என்கிற ஒரு போராட்டத்தை அவர் முன்னெடுத்து வருகிறார். வரும்போது இங்க நம்ம மட்டும் இல்ல, பல பேர் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். வன்னிய சமூகமும் ஒடுக்கப்பட்டிருக்கிறது, இன்ன பிற சமூகமும் ஒடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக விடுதலை சிறுத்தைகள் என்பது தலித்துகளுக்கான இயக்கமாக இல்லாமல் பொது சித்தாந்தத்தில் எப்படி நாம் பேசுகிறோமோ அதுபோல் பொது இயக்கமாக இயங்க வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும்போது பல பேர் அதுக்கு தடையா இருக்கிறாங்க. அதை வந்து இந்த தடா பெரியசாமின்னு ஒருத்தர், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, இன்னும் லிஸ்ட் போட்டுக்கிட்டே போலாம். பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம தலித் இயக்கமாவே இருப்போம், அதிகாரமாவது மண்ணாங்கட்டியாவது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது அண்ணன் திருமா அவர்கள் இந்த சாதிய சிந்தனையை ஒழிக்க வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம், ஆனால் சாதிய சிந்தனையோடும் இருக்கிறவர்கள் தேவையில்லைன்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை கழட்டி விட்டாங்க. அந்த காண்டுல இன்னைக்கு என்னடா இது, ரெண்டு எம்பி, நாலு சட்டமன்ற உறுப்பினர், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தெரிகிற தலைவர்களில் ஒரு தலைவராக அண்ணன் திருமா தெரிகிறார். இதெல்லாம் பார்க்கும்போது கூடவே இருந்து பாதியில கைட்டி விட்ட பிறகு போன பிறகு வயிறு எரியத்தான் செய்யணும். உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் அண்ணன் திருமாவோடு நீங்கள் நேரடியாக பேசலாம். நீங்க சொல்றீங்க Thirumavalavan அவர்கள் மறைவுக்கு பிறகு யார் அந்த கட்சியை வந்து தலைமையேற்று நடத்துவது, அங்க வந்து ஆளே இல்ல அப்படின்னு சொல்றீங்க. நீங்க வந்து உண்மையிலேயே ஃபீல் பண்ணி சொல்றீங்களா இல்ல வேற எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. ஆனா உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அண்ணன் திருமா அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் பேசும்போது நான் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கோ எனக்கோ தொண்டர்களை நான் தேடவில்லை, எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி ஒட்டுமொத்தமாக நான் தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன் தான் அவர் எல்லாரையும் அரசியலாக பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இப்படி அமைப்பாய் திரட்டி கொண்டிருக்கும் போது அமைப்பாய் திரள்வோம் என்று எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு போகும்போது அவர் வந்து எல்லா வளர்ச்சியும் தடுக்கிறாரு, எல்லாரையும் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே கிடையாது, அடுத்த தலைவர் யாருமே இல்லை அப்படின்னு நீங்க புலம்ப வேணாங்க. அடுத்த கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகள். அண்ணன் திருமாவை போலவே பேசக்கூடிய, அண்ணன் திருமாவை போலவே நடக்கக்கூடிய, அண்ணன் திருமாவை போலவே வாழக்கூடிய பல சிறுத்தைகள் இருக்கு. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க தான் வெளியில போயிட்டீங்க, Periyar வந்து எதிரின்னு சொல்லிட்டீங்க, சங்கரமடையா இருந்தா என்னன்னு ஒரு கேள்வி கேக்குறீங்க.
உங்களை வந்து என்ன நான் சொல்றதுன்னு தெரியல. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, எப்படி பிற சாதிகள் மற்ற சாதியை கேவலமா பாக்குதோ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை கேவலமா பாக்குறீங்கன்னா அது ஒரு வியாதின. சீமான் அருந்ததியர்களை வந்தேரிகள் சொல்லும் போது ஆமா அவர்கள் வந்தேரிகள் தான் சீமானுக்கு முட்டு கொடுத்தீங்க பாத்தீங்களா? அப்பவே நீங்க ஒரு சாதி வெறியன் எங்களுக்கு தெரியும். சாதி வெறியன் தலித்தில் இருந்தாலும் சரி, அது வன்னியராக இருந்தாலும் சரி, நாடாராக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஜாதி அவர்களுடைய படிப்புக்கும் இடஒதுக்கீடுக்கும் பயன்படுத்தும். ஆனா அதை வெறியாக கொண்டு யாரும் வரக்கூடாது, கலகம் வரக்கூடாது, கலவரம் வரக்கூடாது. இது தமிழ்நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா, அதாவது கிட்டத்தட்ட எழுபது சதவீத மக்கள் அதான் விரும்புறாங்க, அமைதியா வாழணும், நிம்மதியா வாழணும் அப்படின்னு சொல்லி. பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்துக்கோங்க, அவங்க அவங்க கட்டமைப்புக்குள்ள அவங்க அவங்க இருந்துட்டு போங்க, இதுல இருந்து வெளியில வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கிற போது அடுத்த சாதியை நீங்கள் தாழ்வாக நினைக்காதீர்கள். இதை பேசுற ஒருத்தர் எழுச்சி தமிழர், அதாவது இந்திய அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கூட்டணியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வலிமைப்படுத்த ஒரு தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அண்ணன் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்கள். அவர்களை நீங்கள் வந்து கொச்சையாக கேவலப்படுத்தி பேசும்போது உங்களை பல பேர் பச்சையா வந்து திட்டுறான்னு சொல்லி நீங்க ஒரு பேட்டியில சொல்றீங்க. கேட்க மனசு கஷ்டமா தான் இருக்கு. திட்டுற முறை என் அண்ணன், என் தம்பி, என் சித்தப்ப அப்படின்னு உறவு முறை கொண்டாடுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வார்த்தையை அளந்து பேசணும் இல்லையா? அதுவும் பேட்டி இவர் வழக்கமா எப்பவுமே பேட்டி கொடுக்கும்போது இவர் மட்டும் தான் பேச பேசுவாரு, பேட்டி எடுக்கிறவர் கம்முன்னு இருப்பாரு. ஆனா ஐயப்பன் என்ன பண்ணிட்டானா, கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் கண்டென்ட்டுக்கு செஞ்சு விட்டுட்டான். சிறப்பா தரமா செஞ்சு விட்டுட்டானே உங்களை உங்களை வச்சு அவன் கண்டென்ட் எடுத்துட்டான். உங்களுக்கு ஒரு கேள்வியாச்சும் பதில் சொல்ல முடிஞ்சதா? கடைசியா நீங்க சொன்னீங்க பாத்தியா ஒரு வார்த்தை, அதை உங்களை ரொம்ப கேவலப்படுத்தியது. என்னன்னா, ஏன் நீ மாமி கேட்ப கேள்வி நாங்க மாமி அப்படியே உட்காந்து இருக்கணுமா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன மிரட்டுறீங்களா? தப்பு இல்லையாண்ணா? இது ஜனநாயக நாடு இல்லையா? நீங்க இது வரைக்கும் போன யூடியூப்லாம் பேமெண்ட் யூடியூபா இருக்கும், இங்கேயும் பேமெண்ட்டுக்கு தான் போயிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அவன் உங்களை பயன்படுத்திக்கிட்டான். இப்ப அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஒரு பிரச்சனைனா யார் வந்து நிப்பா? உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து நிப்பாங்க முதல்ல. இந்த பார்ப்பன பனியா கூட்டம் வந்து நிக்குமா? யோசிச்சு பாருங்க. சமூகம் நல்ல மாதிரியா இருக்கணும், சமூகத்துல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லோரும் சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் அப்படி என்கிற ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு வரும். ஒருவேளை அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இதை பார்த்தாருன்னா அண்ணன் யோசிச்சு பார்க்கட்டும், கொஞ்சம் ஒரு ஒரு வினாடி யோசிச்சு பார்க்கட்டும். இப்ப உங்களை அசிங்கமா திட்டுறாங்க, போன் எடுத்தா பச்சை பச்சையா திட்டுறாங்கன்னு சொல்றீங்க, கேட்கவே மனசு வருத்தமா இருக்கு. ஆனால் அவர்களுடைய தலைவரை அவர்களுடைய குலசாமியாக அவர்களுடைய நம்பிக்கையாக பார்க்கிற ஒரு தலைவரை நீங்க பேசலாமா? அதுவும் பொது மீடியாவில உட்காந்து நீங்க பேசிட்டு போயிடுவீங்க, அதை பார்த்துட்டு அவன் சும்மா இருப்பானா? எத்தனை பேர் தடுத்தாலும் உங்களை திருப்பி கேட்க தானே செய்வான். நீங்களும் மரியாதையாக பேசுங்கள், அண்ணன் திருமாவை மரியாதையாக பேசுங்க. நீங்க பேசுறது வைத்தறிச்சல பேசுறீங்கன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் திருமாவை நீங்கள் ஏன் விமர்சிக்கிறீர்கள் அப்படி என்பதற்கு கொள்கையும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. அண்ணன் திருமாவின் வளர்ச்சி அதை கூட அவர் அவர் வளர்ச்சியா பார்க்கலையே.
அது இந்த சமூகத்தின் எழுச்சியா தானே பாக்குறாரு. அது இட பாராளுமன்றத்தில் இடஒதுக்கீடு பேசும்போது தலித்துகளுக்கு மட்டுமா பேசுறாரு? எம்பிசிக்கு ஓபி எல்லாருக்கும் தானே சேர்த்து பேசுறாரு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்காக அவர் குரல் குரல் கொடுத்ததின் விளைவு அந்த ஒத்த வீடியோ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில வந்து ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகமும் வாக்குகள் போட்டு எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சார் பாப்பீங்கல்ல. இதெல்லாம் அரசியல் கள நிலவரம். அதனால நீங்க வன்மத்தை கொட்டிட்டா திருப்பி உங்களுக்கு வன்மத்தை அவங்க கொட்டதான் செய்வாங்க. ஆக இதை தடுக்க வேண்டும் என்றால் முதல்ல மீடியாவுக்கு போகும்போது ப்ரிப்பேரா போங்க, தெளிவா பேசுங்க, பெரியாரை எதிர்ப்பதற்கு காரணம் சொல்லுங்க. ஆனா பெரியாரை நான் எதிர்ப்பேன், பார்ப்பன இனத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் கூட நீங்க வாங்க கூப்பிடாதீங்க. அது உங்க தைரியத்தை வந்து ரொம்ப பலவீனப்படுத்துது. அப்புறம் இதை வந்து இதுவே வேற மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்க எனக்கு விருப்பம் இல்லை. நீங்க என்ன கைக்கூலியா, ஆர் எஸ் எஸ் கைக்கூலியா, சீமானின் கைக்கூலியா, பாஜகவின் கைக்கூலியா அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. ஆனா நான் கேட்க மாட்டேன். ஏன்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கிறார், அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா விரக்தியில தான் நீங்க பேசும்போதே உங்க முகத்துல தெரியுதுண்ணே, விரக்தியில தான் பேசுறீங்க. நீங்கள் இப்போதும் காலம் இருக்கிறது, உங்களை நீங்கள் வந்து மீண்டும் சுய மறு ஆய்வு செய்து நீங்களும் ஒரு தலைவராக வந்து நிற்கலாம். கண்ணியமாக, நேர்மையாக இந்த பார்ப்பன சங்கி கூட்டத்தை எதிர்த்து பயப்படாம சண்டை பண்ணுங்க, சண்டை மாறுதம் செய்யுங்க, நீங்களும் ஒரு தலைவராக வந்து நிற்கலாம். அதை விட்டுட்டு அவன் வளர்ந்துட்டான் பாரு, அவன் பொண்டாட்டி நகை வாங்கிட்டான் பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் வீடு கட்டிட்டான் பாரு, அப்படிலாம் புலம்பாதீங்க. ஆக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு அந்த ஏர்போர்ட் என்ற பட்டம் யாரு கொடுத்தான்னு தெரியல. அது ஒருவேளை அண்ணன் எனக்கு சத்தியமா தெரியல, ஒருவேளை அண்ணன் ஏர்போர்ட்ல வேலை பண்ணாரா இல்ல பக்கத்துல எங்கன்னா மீனம்பாக்கத்துல வீடு கட்டின்னு இருந்தாரா நமக்கு தெரியாது. அதை கேட்டா அதுக்கு என்ன ஒரு கதை சொல்லுவாங்க. வேணாம், நமக்கு தேவை சகோதரத்துவம், ஒற்றுமை. இந்த மாதிரி பெரியார போய் இப்ப தப்பா பேச போய் தானே நான் வச்சு செஞ்சுட்டான், அழகா கூப்பிட உட்கார வச்சு குமுறு குமுறு குமிர்ட்டான். என்ன பண்ண முடியும்? வீடியோ பப்ளிஷ் ஆயிடுச்சு, கண்டென்ட் நீங்க தான். ஆக உங்களையும் அசிங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு உங்க சமூகத்தையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு அண்ணன் திருமாவை அசிங்கப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு நீங்க தான் உங்களை அசிங்கப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் வேறு வேறு அல்ல, சித்தாந்தத்தால் எல்லாரும் ஒருத்தர் தான். தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்திருந்தால் தந்தை பெரியாராக இருந்திருப்பார். இதுவே தந்தை Periyar அங்க பிறந்திருந்தார்னா அவர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கராக இருந்திருப்பார். ரெண்டு பேருடைய சிந்தனையும் கோட்பாடும் ஒண்ணுதான். அவங்க ஒரே நேர்கோட்டில் தான் பயணிச்சாங்க. ஆக நீங்கள் இவங்களுக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ணி விளையாட தமிழ்நாடு இடமல்ல அப்படி என்பதை மட்டும் கூறிக்கொண்டு நம்முடைய நேயர்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.